ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து சில முக்கியமான தகவலை பார்க்கலாம். மறுபடியும் வந்து பார்த்தா லாஸ் ஏஞ்சல்ஸ்லாம் வந்து அதிகமான காட்டுத்தீ பரவ ஆரம்பிச்சிருக்கு. நம்ம நேற்று தான் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அங்கே கலிஃபோர்னியாலையும் லாஸ் ஏஞ்சல்ஸ்லேயும் வந்து இதெல்லாம் நடந்திருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து சொல்லியிருந்தோம். அதை சொல்லும் போதே நம்ம சொல்லியிருந்தது என்னென்னா, ட்ரம்ப் வந்து காசாக்குள்ளே நான் நரகத்தை கொண்டு வருவேன், உள்ளே இருக்கக்கூடிய நரகத்தையே வெளியே கொண்டு வருவேன், நான் காட்ட போகிறேன் நரகம்னா என்னன்னு சொல்லிட்டு காசாவுக்கு காட்ட போகிறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் சொல்லி ஒரு சில தினங்களில் இப்போது வந்து அங்கே லாஸ் ஏஞ்சல்ஸும் கலிஃபோர்னியாவும் ஒட்டுமொத்தமாகவே பார்த்தா காட்டு தீயில அழிஞ்சிருக்குன்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதில் அதிகப்படியாக இன்னைக்கு என்ன செய்தி இருந்திருக்குன்னா, மறுபடியும் மறுபடியும் அந்த காட்டு தீ அணைக்க முடியாமல் பரவிக்கொண்டே போயிருக்கு. ஒரு பக்கம் வந்து வட வடக்கு பக்கம் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆயிருந்தாலும் சரி, மறுபக்கத்தில் என்ன இருக்குன்னா இன்னும் பரவ ஆரம்பிச்சிருக்கு. இதில் ஒரு ஷாக்கிங்கான விஷயம் என்னன்னா, காட்டு தீ வந்து பரவுறது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய கொள்ளை கும்பல்கள்லாம் கிளம்பிட்டாங்க. இப்போ கிளம்பி என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, எல்லா மக்களும் வெளியே போயிட்டு இருக்காங்க வீட்டை விட்டு. வீட்டுக்குள்ள இருக்கிறதெல்லாம் போய் திருடலாம் அப்படிங்கிறதுக்காக அணைஞ்சிட்டு இருக்கக்கூடிய தீயை இவங்களே பற்ற வச்சுட்டு இருந்திருக்காங்க ஒரு இரநூத்தம்பது பேர். அப்படி ஒரு தகவலும் இன்னைக்கு வந்திருக்குது. அது ரொம்பவே அதிர்ச்சியா இருக்கு. இவங்களே கட்டுப்படுத்த முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அமெரிக்கா. அதுக்கு மீறி மனிதர்களும் வந்து தீ வச்சுட்டு இருந்தா எந்த அளவுக்கு வந்து அது பரவிட்டு இருக்குன்னு பாருங்க. ரொம்ப ஒரு மோசமான நிலைமை. அதை நம்ம டீட்டெயிலாக இப்போ பார்க்கலாம். நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம், நிறைய விஷயங்கள் வந்து இன்னும் வெளியே வராமல் இருக்கு, அமெரிக்கா மறைச்சிட்டு இருக்காங்கன்ட்டு. இன்னைக்கு லாஸ் ஏஞ்சல்ஸுடைய மேயர் அவர்கள் வந்து சொன்ன ஒரு தகவல், அவர் என்ன சொல்றாருன்னா, பதினையாயிரத்துக்கும் அதிகமான கட்டிடங்கள் லாஸ் ஏஞ்சல்ஸில் ஒட்டுமொத்தமாக அழிஞ்சிருச்சு. இங்கிருந்த வீடு, கடை, தொழிற்கூடங்கள், பள்ளிக்கூடங்கள், இன்னும் வந்து வணக்க வழிபாடு இடங்கள்லாம் சுத்தமாகவே அழிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப வருத்தத்தோடு சொல்லியிருக்காரு. சொன்னது மட்டும் கிடையாது, இங்கே வந்து எங்களுடைய வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள்லாம் இருந்துச்சு, அந்த இடங்களும் இப்போ அழிஞ்சிருச்சு, எங்களுக்கான அடையாளங்களே இப்போ இல்லாமல் இருக்கிறோம்னு சொல்கிறாங்க. காசால அழிக்கும் போது சிறப்புமிக்க கட்டிடங்கள் இருந்துச்சு, லைப்ரரி இருந்துச்சு, அவர்களுக்குன்னு ஒரு வரலாறு இருந்துச்சு. யூதர்கள் கூட துரத்தப்பட்டு கடைசியாக போய் காசாவில் பாலஸ்தீனத்தில் தஞ்சம் அடைஞ்சு அதை பிரித்து வந்து என்ன பண்ணிட்டாங்க, இஸ்ரேல் ஆக்கிட்டாங்க. ஆனால் அங்கேயே பல்லாயிரம் வருஷமாக இருந்துட்டு இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்களுக்கு, அங்கே இருக்கக்கூடிய காசா மக்களுக்கு எவ்வளோ வந்து வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள் இருந்திருக்கும், வரலாறுகள் இருந்திருக்கும், அவர்களுடைய புத்தகங்கள்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் இருக்கவே கூடாது அப்படிங்கிறதுக்காக லைப்ரரியில் தீ வச்சு இவங்க கொளுத்துனாங்க. இப்போ அதை தான் சொல்கிறாங்க, கலிஃபோர்னியாவில் லாஸ் ஏஞ்சல்ஸில் எங்களுக்குன்னு வரலாற்று சிறப்புமிக்க இடமெல்லாம் இருந்துச்சு, இப்போ அந்த இடமெல்லாம் இல்லை, எங்களுக்கு அதெல்லாம் ஒரு அடையாளமாக இருந்துச்சு, இன்றைக்கி எங்களுடைய அடையாளமே போச்சு. எல்லாத்துக்கும் மேலே இங்கே வந்து பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய இடங்கள் இருக்குமே, அதாவது தொழிற்கூடங்கள், முக்கியமான இடங்கள், அதில் தான் வருமானமே வருதுன்னு இருக்குமே, அந்த இடங்கள் ஒன்று விடாமல் அழிஞ்சிருச்சு.
இன்னி லாஸ் ஏஞ்சல்ஸுக்குன்னு வருமானமே இல்லை. இதுதான் எங்களுடைய பெரிய இழப்பாக இருக்குது. ஏன்னா ஒரு ஏரியா இருக்குது, ஒரு நாடு இருக்குது, ஒரு ஊர் இருக்குதுன்னா அதுக்குன்ட்டு எந்த இடத்துல வந்து வளங்கள் அதிகமாக இருக்கோ, வருமானம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கோ அதை கொண்டு தான் அது செழிப்பாகும். அப்படி லாஸ் ஏஞ்சல்ஸ்க்கு எதை கொண்டெல்லாம் செழிப்பாக இருந்துச்சோ அத்தனை வளங்களுமே அழிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு லாஸ் ஏஞ்சல்ஸுடைய மேயர் அவர்களே வந்து சொல்லியிருக்காங்க. இன்னும் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நோயாளிகளெல்லாம் வந்து ஆயிரக்கணக்கான பேர்த்த மறுபடியும் அங்கிருந்து மற்ற இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா காட்டு தீயை இன்னும் கண்ட்ரோல் பண்ண பாடு இல்லை. இப்படியே வந்து நோயாளிகளை ஹாஸ்பிட்டலில் வச்சா ஹாஸ்பிட்டலும் தீ பிடிச்சிச்சுன்னா அதுக்கப்புறம் இருக்கக்கூடியவர்கள் தப்பிச்சு கூட போகாமல் இறந்துருவாங்க. இப்போ வந்து பார்க்கும்போது அங்கே உயிரிழப்பு இருக்குது, ஆனால் உயிரிழப்பு எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லிட்டு எண்ணிக்கை சொல்லாமல் இருக்காங்க. இவங்க வந்து இத்தனை டாலர் எங்களுக்கு இழந்துட்டோம், இத்தனை கட்டிடங்களை இழந்துட்டோம், இவ்வளோ இடம் வந்து நாசமாக இருக்குன்னு சொல்லக்கூடியவர்கள் இத்தனை நபர்கள் இறந்துட்டாங்க அப்படிங்கக்கூடிய தகவலை இன்னும் தெளிவாக கொடுக்காம இருக்காங்க. நேற்று நாம சொல்லும் போது சொல்லியிருந்தோம் பதினோரு பேர் இறந்ததாக தகவல் வந்திருக்குன்ட்டு. பதினோரு பேரெல்லாம் ரொம்ப ஒரு சின்ன எண்ணிக்கை. ஒரு லாஸ் ஏஞ்சல்ஸே வந்து அழிஞ்சிருக்காமா, வெறும் பதினோரு பேர் தான் இறந்துருப்பாங்களா அப்படிங்கிறது நாமளே வந்து சிந்திச்சுக்கணும். இதே தான் வந்து நிறைய பேர் ஊடகத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க வந்து தகவலை மறைக்கிறதுக்காகத்தான் இதை வந்து மறைச்சிருக்காங்க. ஏன்னா உயிர் எண்ணிக்கையை மட்டும் சொல்லக்கூடாது, அது ரொம்ப பாதிப்பாக போயிருங்கிறனால மற்றதை கூட சொல்கிறாங்க, உயிர் இழந்தவங்களோட எண்ணிக்கையை பற்றி சொல்லாமல் இருந்துட்டு இருக்காங்க. அதனால இப்போ வந்து ஹாஸ்பிட்டல் எல்லாம் தீ பிடிச்சிருச்சுன்னா அது இன்னுமே எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி ஆயிருங்கிறதுக்காக ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணுறாங்க. அதுலேயும் வடக்கு பகுதி, லாஸ் ஏஞ்சல்ஸுடைய வடக்கு பகுதியில் நாலு லட்சம் மக்கள் காலியாக இருக்காங்க. அந்த இடத்துல கொஞ்சம் வந்து என்ன ஆயிட்டு இருக்குன்னா ஒரு ஓரமாக வந்து கண்ட்ரோல் ஆகிட்டு வந்திருக்குது. ஆனால் இந்த பக்கம் தெற்கு பக்கம் வந்து பார்த்தா அந்த இடத்துல மட்டும் ரெண்டு லட்சம் மக்கள் இன்னைக்கு காலியாக இருக்காங்க. அப்போ லட்ச லட்சம் மக்கள் வந்து என்ன ஆகிட்டு இருக்காங்க, காலி ஆகிட்டு இருக்காங்க. பாலஸ்தீனத்தில் காசாக்குள்ள அங்கே வந்து இருந்தது இருபத்தி மூணு லட்சம் மக்களை என்ன பண்ணாங்க, இங்கிருந்து வடக்குலேருந்து தெற்குக்கு போங்க, தெற்குலேருந்து ரஃபாவுக்கு போங்க, அந்த இடத்துல இருந்து இந்த இடத்துக்கு போங்க, ரஃபாவுக்கு போங்க, முடிஞ்சால் அங்கிருந்து வெளியே ஏறிடுங்கன்னு சொல்லிட்டு எத்தனையெல்லாம் கொடுமைப்படுத்துனாங்க நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த மக்கள் சொல்கிறாங்க, நாங்கள் இதுக்கு மேலே எங்கே போகிறதுனே தெரியல, நாங்கள் போய் படுத்திருக்கக்கூடிய இடமே வந்து கபர்ஸ்தானங்களாக தான் இருக்குது. ஏன்னா எங்களுடைய எல்லா டென்ட்டுகளையும் அழைச்சிட்டாங்க, எங்களுடைய எந்த முகாம்களும் இல்லை, எதுவுமே இல்லை, வீடு இல்லை, ஹாஸ்பிட்டலில் தங்கக்கூடாதுங்கிறாங்க. இருந்த ஹாஸ்பிட்டல் எல்லாம் அழிக்கப்பட்டுருச்சு. இருபத்தி எட்டு ஹாஸ்பிட்டல் இருந்துச்சு காசால, அதில் வந்து பார்த்தா அஞ்சு ஹாஸ்பிட்டல் தான் மீதம் இருக்குது. அதில் பேஷண்ட்டுக்கே இடம் இல்லை. அப்படி ஒரு நிலைமை இருந்துட்டு இருக்கும்போது அப்போ பொதுமக்கள்லாம் எங்கே போய் தங்குவாங்க? முகாம்களையும் அழிச்சிட்டாங்க. ஜபாலியா முகாம்கள் மேலெல்லாம் எத்தனை தடவை குண்டு போட்டாங்க, பங்கர் பிளாஸ்டர் பாம்பு போட்டாங்க. இப்படியெல்லாம் பண்ணி அந்த மக்கள் என்ன பண்ணாங்கன்னா அகதிகளாக அந்த காசாக்குள்ளேயே திரும்ப திரும்ப முப்பது தடவை நாற்பது தடவை என்ன பண்ணிட்டாங்கன்னா இடம் மாட்டிட்டாங்க. அந்த மக்கள் அழுதுட்டு சொல்கிறாங்க, நாங்கள் சாப்பிடவும் இல்லை, தண்ணி கூட எங்களுக்கு குடிக்கிற கொடுக்கல, எங்களுடைய குடும்பத்தில் எத்தனையோ பேர் உயிரிழந்துட்டாங்க, மீதம் இருக்கிறவங்களுக்கு எவ்வளோ இடத்துல அடிபட்டிருக்கு. இந்த நிலைமையில கூட போன வாரம் தான் நாங்கள் வடக்குலேருந்து தெற்குக்கு வந்தோம், இப்போ மறுபடியும் தெற்குலேருந்து அங்கே போங்கங்கிறாங்க. எங்களால் போக முடியல, ஏன்னா இங்கே எந்த வாகனமும் இல்லை, பெட்ரோலும் இல்லை. அதனால பல்லாயிரம் கிலோமீட்டரு பல தூரத்துக்கு நடந்தே செல்ல வேண்டியதாக இருக்குது. மஹ்ரீபுக்கு அப்புறம் கரண்ட்டும் அங்கே இல்லை. ஏன்னா அங்கே ஒன்றரை வருஷமாக கரண்ட் இல்லாதனால சாயங்காலம் ஆறு மணி ஆகிட்டா அங்கே இருட்டு, அந்த இருட்டில் தான் மக்கள் போயிட்டுருக்காங்க. அதெல்லாம் அல் ஜசீரா வந்து கேமராவில் ஷூட் பண்ணி போட்டிருந்தாங்க ட்ரோன் ஷாட்டாக. அதெல்லாம் பார்க்குறக்கே கொடுமையாக இருக்கும். சாப்பிடாம ஒருத்தவங்க கையில் வந்து இருக்கக்கூடிய பாத்திரத்தெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடம், இன்னொரு இடத்த விட்டு இன்னொரு இடம்னு போயிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி அதே நிலைமை வந்து பார்த்தா இவங்களுக்கு வந்திருக்கு. லாஸ் ஏஞ்சல்ஸுக்கு நாலு லட்சம் பேர் அங்கிருந்து காலி பண்ணாங்க, ரெண்டு லட்சம் பேர் இங்கிருந்து காலி பண்ணிட்டு இருக்காங்கன்னு இப்போ தகவல் வந்திருக்கு. இதெல்லாம் வந்து குறைவான எண்ணிக்கை, இன்னும் அதிகமாக வரும், வராதுன்னா நம்ம சொல்ல முடியாது. இன்னும் வந்து காட்டுத்தீ பரவிட்டு தான் இருக்குது. அதில் நம்ம முன்னாடியே சொன்னோமே, அங்கே கொள்ளை கும்பல்கள் வேறு என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்களுடைய கைவரிசையை காட்டிகிட்டு இருக்காங்க. இவங்க என்னென்ன பண்ணாங்க காசாக்குள்ளே, அங்கே போய் காசாவுடைய பேங்க்ல வந்து இருந்த அத்தனை பணத்தையுமே கொள்ளையடிச்சிட்டு போனாங்க. காசா மக்கள் எல்லாம் போருக்காக அகதிகளாக வந்து தஞ்சம் அடைஞ்சிருந்தப்ப அவங்க வீட்டுக்குள்ளே இருந்த தங்கம் வைரம் இதையெல்லாம் எடுத்துட்டு அதை இஸ்ரேலுடைய இராணுவமும் அமெரிக்காவுடைய இராணுவத்தை சேர்ந்தவங்களாம் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ஃபோட்டோ எடுத்து அதை வந்து அவங்களுடைய ஃபேஸ்புக்கு ட்விட்டர்ல எல்லாம் அப்லோட் பண்ணியிருந்தாங்க. அப்படி வந்து கொள்ளையடிச்சிட்டு இருந்தாங்க. இராணுவம்னு வந்துட்டு சண்டை போட சொன்னால் திருட்டு வேலை பண்ணிட்டு இருந்தாங்க. இறந்து போன காசா மக்களுடைய உடலை எடுத்துகிட்டு போய் உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகளை எடுத்து வித்துட்டு இருந்தாங்க. அவ்வளோ கேவலத்தையும் அவங்க பண்ணிட்டு இருந்தப்ப அமெரிக்கா என்ன பண்ணாங்க, பார்த்துட்டு தான் இருந்தாங்க. அது எல்லாமே வந்து சர்வதேசமே பார்த்துட்டு தான் இருந்துச்சு. இன்னைக்கு பார்த்தா அதே லாஸ் ஏஞ்சல்ஸ்குள்ளே யார் போயிருப்பா, அங்கே இருக்கக்கூடிய கொள்ளையர்கள் தான் இருப்பாங்க. அவங்க நாட்டை சேர்ந்த மக்களே அவங்க அப்படி தீயில அழிஞ்சிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் கூட நம்ம இந்த நேரத்தில் கொள்ளையடிச்சாதான் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு அணைஞ்சிட்டு இருக்க தீயை மறுபடியும் பற்ற வச்சு பரவிட்டுவும் பரவிட்டும் பல தூரத்துக்கு பரவிட்டுருக்காங்க. ஏற்கனவே அதை அழைக்க முடியாமல் இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஆயிரக்கணக்கான தீயணைப்பு வீரர்களை வந்து இறக்கியிருக்காங்க. அதுவும் வந்து நீங்கள் வீடியோ பார்த்தாவே தெரியும், நிறைய பேர் வந்து நியூஸில் பார்த்துருப்பீங்க. ஏன்னா அதெல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து தமிழ் நியூஸ்லேயே போயிட்டே இருக்குது. ஃபுல்லாக ஹெலிகாப்டர் பறந்துக்கிட்டே இருக்கும், மேலேருந்து தண்ணி வீசுகிறாங்க. அதாவது பொதுவாக தீ பிடிச்சா எங்கே வீசுவாங்கன்னா நம்ம வந்து வேன்லாம் வரும், இல்லை லாரியில் வரும், வந்துட்டு இருக்கக்கூடிய இடத்துலேருந்து தண்ணியை வந்து பாய்ச்சுவாங்க. ஆனால் இதுதான் வந்து அமேசான் காடே பற்றி எரிஞ்சிட்டு இருக்கே. அப்போ அவ்வளோ தூரம் வந்து பற்றி எரியும் போது மேலேருந்து என்ன பண்ணுறாங்கன்னா தண்ணி போட்டுட்டு இருக்காங்க. கீழே கூட இறங்க முடியாது. இறங்குனாங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய தீயில வந்து அவங்க மாட்டிடுவாங்க. அந்த நிலைமையில அவங்க வந்து நூற்றுக்கணக்கான விமானங்கள் மூலமாக ஹெலிகாப்டர் மூலமாக தண்ணியை போட்டு அணைச்சிட்டு இருந்தா அங்கேயே இருக்கக்கூடிய திருடன்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அதை ஒரு பக்கம் மூட்டி விட்டுட்டு இவனுங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா இப்போ அந்த மக்கள்லாம் காலியாகி போயிருக்காங்களே, காலியாகி போனவங்களாம் வந்து ரிப்பேர் ஆகிலாம் போக மாட்டாங்க யாரும், யாருக்குமே நேரமே இல்லை. ஒரே ஒரு சவுண்டு தான், அந்த அலாரம் சவுண்டு வரும்போதே அனௌன்ஸ் பண்ணுவாங்க, எல்லாம் வெளியே வாங்க வெளியே வாங்கன்ட்டு. அவ்வளோதான், வீட்டை கூட பூட்டணும்னு கூட நினைக்க மாட்டாங்க. எல்லாத்தையும் விட்டுட்டு உயிர் பயத்தோடு வந்து ஓடி வந்துட்டு இருப்பாங்க மக்கள். அந்த நேரத்தில் இவங்க உள்ளக்குள்ளே போய் கொள்ளையடிச்சிட்டு இருந்திருக்காங்க. அந்த கும்பலை வேற இன்னைக்கு கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்னும் நிலைமை ரொம்ப ஒன்றும் சீராலாம் ஆகலை, எச்சாதான் போயிட்டு இருக்குது. அதுலேயும் ஒரு சிலர் வந்து நேற்று வந்து சொல்லியிருந்தீங்க கமெண்ட்ல, இப்போ இறைவன் வந்து உண்மையாலுமே தண்டனை கொடுக்கறது உண்மையாக இருந்தால் யாருக்கு கொடுத்துருக்கணும்னா இஸ்ரேலுக்கு தான் கொடுத்துருக்கணும், அமெரிக்காவுக்கு கொடுத்துருக்க கூடாது. ஏன்னா அமெரிக்காவோட இஸ்ரேல் தானே எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கக்கூடிய ஒரு சரியான கேள்வி தான் கேட்டிருந்தீங்க. அது ஒன்று ரெண்டு பேர் கேட்டிருந்தீங்க. நிச்சயமாக இறைவன் வந்து யாருக்கு எப்போ எதை கொடுக்கணும்னு தெரிஞ்சவன் தான். யார் காரணமாக இருக்காங்கன்னு பார்த்தா ஈரானும் லெபனானும் ஆரம்பத்திலேருந்து சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் துருக்கி கூட தான் சொன்னாங்க. நம்ம ஆனால் அவங்களுடைய பேச்சை பெருசாக எடுத்துக்க தேவையில்லை. இந்த சவுதி துருக்கிலாம் ஒன்றுத்துக்கு ஆக மாட்டாங்க. ஆனால் எல்லாரும் என்ன சொன்னதுன்னா அமெரிக்கா சப்போர்ட்டில் தான் இந்த போர் நடக்குது, அமெரிக்கா தான் இதுக்கு காரணம், அவங்க தான் எல்லா ஃபண்டும் ப்ரொவைட் பண்ணுறாங்க, அவங்க நிறுத்தாமல் இது நிறுத்தாது, அவங்க மட்டும் எல்லா உதவியும் நிறுத்திவிட்டால் கண்டிப்பாக வேறு வழியே இல்லாமல் இஸ்ரேல் சரணடையும்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதனால தான் இறைவன் யார் காரண கர்த்தாவாக ஒரு விஷயத்துக்கு இருக்காங்களோ அவர்களை முதல்ல தண்டிச்சிருக்கான். இது இதோட முடியாது. ஒன்றரை வருஷம் கழிச்சு அவர்களுக்கு இப்படி ஒரு தண்டனை கிடைச்சிருக்குன்னா அதே தண்டனை வந்து இன்னும் ஒரு சில நாட்கள்ல இஸ்ரேலுக்கு கிடைக்காதுன்னு என்ன ஒரு உறுதியாக சொல்ல முடியும்? நிச்சயமாக ஏதாவது ஒரு பெரிய இயற்கை பேரழிவுல அவர்களையும் அல்லாஹ் வந்து அழிப்பான். அதுல எல்லாம் சந்தேகமே தேவையில்லை. அவனுக்கு தெரியும் யாரை முதல்ல தண்டிக்கணும்னு சொல்லிட்டு. அதுலேயும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கோமே லாஸ் ஏஞ்சல்ஸு, அங்கிருந்து பத்து மில்லியன் யூஎஸ் டாலர் அளவுக்கு வந்து ஃபண்டு வந்து இஸ்ரேலுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க காசாவை அழிக்கிறதுக்கு. அங்கே இருக்கக்கூடிய முக்கியமான ஆட்கள் தான் பேசிட்டு இருந்தாங்க. அந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் தான் இப்போ அழிஞ்சிருக்காங்கன்னு நம்ம சொல்லணும். அவர்களுக்கு பொருளாதார இழப்பு தான். ஆனாலும் எல்லாமே அழிஞ்சிருச்சுன்னா ஒரு மனிதன் என்ன ஆயிடுவான், வெறும் உயிரை மட்டும் வச்சுட்டு ஒரு வேலையும் பண்ண முடியாது. அந்த நிலைமைக்கு தான் இப்போ அவங்க ஆளாயிருக்காங்க. ஆனால் காசா மக்களுக்கு உயிர் கூட இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கான நஷ்டங்கள் அவர்களும் வந்து நாளுக்கு நாள் வந்து அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இப்போ என்ன சொல்லிட்டாங்கன்னா லாஸ் ஏஞ்சல்ஸுடைய மேயரு ஒரு அணுகுண்டு போட்டால் என்ன நடக்குமோ அதுக்கு இணையான எஃபெக்ட் வந்து இப்போது வந்து அந்த இடத்துல நடந்திருக்குங்கிறாங்க. ஹிரோசிமா நாகசாக்கி மேலே போட்டாங்க, அதுக்கப்புறம் வேற எங்கேயுமே வந்து அணுகுண்டு போடப்படலை. ஆனால் இப்போ அணுகுண்டு போட்டதுக்கான எஃபெக்ட் வந்து அங்கே நடந்திருக்குங்கிறாங்க. அணுகுண்டு போட்டால் என்ன ஆகும்னா ஒட்டு மொத்தமாக எல்லாம் அழிஞ்சிரும், அவ்வளோதான். அந்த நெருப்பு பரவிட்டே இருக்கும், நம்ம வந்து அதை தடுக்கவும் முடியாது, நிறுத்தவும் முடியாது, எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதுதான் இப்போ சொல்லியிருக்காங்க, ஒட்டுமொத்தமாக அந்த ஏரியாவே அழிஞ்சிருச்சு. அதனால தான் இப்போ ட்ரம்ப் வந்து சமாதான பேச்சுவார்த்தை கூட கொஞ்சம் இறங்கி வந்திருக்கிற மாதிரி தெரியுது. இப்போது அவங்களுடைய தூதுக்குழு வேற அனுப்பி வச்சிருக்காங்க. இது நாடகமா நாடகம் இல்லையா அப்படிங்கிறது தெரியாது நமக்கு. ஆனாலும் ஏதோ ஒரு மாற்றம் அப்படி வந்து கொக்கரிச்சவங்க இப்போ வந்து ஓரளவுக்கு சமாதான பேச்சுவார்த்தைக்காக நம்ம காசாவில் போரை நிறுத்துறதுக்காக நாங்கள் வந்து கத்தாருக்கு தூதுக்குழு அனுப்புகிறோம்னு சொல்லிட்டு ட்ரம்ப் வந்து இன்னைக்கு அனுப்பியிருக்காரு. இதெல்லாம் தான் அங்கிருந்து வந்த முக்கியமான செய்திகளாக இருக்குது. நம்ம அடுத்த ஒரு காணொலியில் பார்க்கலாம்.